சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் இலங்கையர் ஒருவர் பிரான்சில் கைது செய்யப்பட்டுள்ளார். MV சன்சி கப்பலில் பயணித்த புகலிட கோரிக்கையாளர்களை கனடாவிற்கு அழைத்து சென்ற பிரதான சூத்திரதாரியான குறித்த நபர் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க முக்கியஸ்தர் என்றும் ஆட்கடத்தல் நடவடிக்கை மூலம் பெரும் தொகையான நிதியினை திரட்டி பயங்கரவாத அமைப்பான விடுதலை புலிகளுக்கு வழங்கியிருந்தார் என்றும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் பிரான்சிலிருந்து கனடாவிற்கு நாடு கடத்தப்பட உள்ளார். கனடிய அரசாங்கத்தின் சார்பில் கடமையாற்றிய இன்டர்போல் அதிகாரிகளும் பிரான்ஸ் காவல்துறையினரும் கூட்டாக இணைந்து தயாகரனை கைது செய்துள்ளனர். 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 492 பேர் அடங்கிய புகலிட கோரிக்கையாளர் குழு ஒன்றை கனடாவிற்கு MV சன்சி என்ற கப்பல் மூலம் அனுப்பி வைத்த சம்பவத்தின் பின்னணியில் இவருக்கு எதிராக கனடிய நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தயாகரனை கைது செய்த உத்தியோகஸ்தர்களுக்கு கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் விக் டாவ்ஸ் மற்றும் குடிவரவு அமைச்சர் ஜேசன் கெனி ஆகியோர் உடனடியாக வாழ்த்து செய்திகளை அனுப்பி வைத்துள்ளனர். தயாகரன் சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கைகளை ஈடுபட்டதாக கனடிய அதிகாரிகள் இந்த மார்ச் மாதம் குற்றம் சுமத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.